இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. திருப்பரங்குன்றத்துல சுபமா நடக்க வேண்டிய தீப திருவிழா ரொம்பவும் சர்ச்சையா மாறியிருக்கு. அதே சமயம் தும்ப விட்டு வாழை பிடிக்கிற கதை தான் தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு என்கிற விமர்சனங்களும் வராமல் இல்லை. சரி, 2 நாட்களாக திருப்பரங்குன்றம் தீபத்தூண் கேஸ் தான் ஹாட் டாபிக்கே. நீதிபதி gr சுவாமிநாதனுக்கு எதிராக மீண்டும் நிறைய கண்டனங்கள் வர ஆரம்பித்து விட்டது. திருமாவளவன் போன்ற தலைவர்கள் நாடாளுமன்றத்துல இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை இந்தியா கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாடாளுமன்றத்துல இம்பீச்மெண்ட் என்கிற தீர்மானம் கொண்டு வந்து gr சுவாமிநாதனை நீதிபதி பதவியில இருந்தே தகுதி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரே இலக்கா இருக்கு. ஆனா இது புதுசு கிடையாது. ஏற்கனவே இதே மாதிரியும் ஒரு பேச்சு வந்தது. பரபரப்பாவெல்லாம் எம்பிக்கள்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கப்பட்டது. அது என்னாச்சு? சில மாதங்களுக்கு முன்னால வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கும் நீதிபதி gr சுவாமிநாதனுக்கும் இடையே பெரும் மோதல் வெடிச்சது எல்லாருக்கும் தெரியும். சாதி அடிப்படையில gr swaminathan தீர்ப்பு தருகிறார் என்கிற விமர்சனம் எல்லாம் அப்போ வந்தது. gr swaminathan மீது நடவடிக்கை எடுக்க வைக்கணும்னு சிஎம் ஸ்டாலின் உத்தரவுப்படி திமுகவும் களமிறங்குச்சு. டெல்லியில 82 எம்பிக்கள் கிட்ட கையெழுத்து வாங்கி ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஜனாதிபதிக்கும் தலைமை நீதிபதிக்கும் gr swaminathan மீது நடவடிக்கை எடுங்கன்னு கொடுத்தாங்க. அதுல gr swaminathan கொடுத்த சர்ச்சையான தீர்ப்புகள் என்னென்ன, ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு சாதகமான தீர்ப்புகள் என்னென்ன வழங்கி இருக்கிறாரு, அவருடைய உத்தரவுகளுக்கு சக நீதிபதிகளே கண்டனம் தெரிவித்த கேஸ் எல்லாம் என்னென்ன இருக்கு, நீதிமன்ற விசாரணைகளின் போது வன்மத்தை கொட்டுற மாதிரி கருத்துக்கள் என்னென்னலாம் சொன்னாரு அப்படின்னு இதோ இருக்கு லிஸ்ட், நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்போ கொடுத்த மனு மீது இந்த நாள் வரைக்கும் ஜனாதிபதி கிட்ட இருந்தோ தலைமை நீதிபதி கிட்ட இருந்தோ எந்த பதிலுமே வரல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. ஆனா இதுல என்ன இன்னொரு விஷயம்னா, திமுக தரப்பும் அதை கண்டுக்காம அப்படியே விட்டுட்டாங்க. சரி, இப்ப மறுபடியும் அரசுக்கு எதிராக இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, இப்ப என்ன செய்ய போகிறது திமுக? திருப்பரங்குன்றம் கேஸ்ல தமிழக அரசுக்கு நெருக்கடி தரக்கூடிய அளவுக்கு gr swaminathan உத்தரவு போட்டிருக்கிறாரு. இந்த உத்தரவால திருப்பரங்குன்றத்துல டிசம்பர் 3ஆம் தேதி ரொம்பவே, அதாவது நேற்று ரொம்பவே பதற்றம் ஆயிடுச்சு. கொஞ்சம் அஜாக்கிரதையா அரசு இருந்திருந்தா மத கலவரமே வெடிச்சிருக்கும் என்கிற விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட gr சுவாமிநாதனுக்கு எதிரான தமிழக அரசோட அப்பீல் மனுவும் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. தமிழக அரசுக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு கேஸ gr சுவாமிநாதனே தொடர்ந்து விசாரிக்க போறாரு அப்படின்னு Madurai ஹைகோர்ட் பெஞ்சு உத்தரவு போட்டிருக்கிறாங்க.
அதுவும் CISF வீரர்களை அனுப்பியதுல தவறு இல்லை என்றும் டிவிஷன் பெஞ்ச் சொல்லியிருக்கிறாங்க. 144 ஏன் போட்டீங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. எல்லாமே அரசுக்கு எதிராக இருக்கிறதுனால இப்போ சிஎம் ஸ்டாலின் ரொம்ப சீரியஸாவே இது குறித்து ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு. அப்போ ஏற்கனவே gr swaminathan மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஜனாதிபதி தலைமை நீதிபதி கிட்ட மனு கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நம்மளும் அதுல கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டோமோ, அப்படியே விட்டுட்டோம். அதனால இப்போ நாடாளுமன்றத்துல gr சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வர சபாநாயகர் கிட்ட மனு கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார் சிஎம் ஸ்டாலின் என்கின்றது அறிவாலய வட்டாரங்கள். பொதுவா பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வரணும்னா குறைஞ்சது 50 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு சபாநாயகர் கிட்ட கொடுக்கணும். அதனால இதை சீக்கிரமாகவும் சீரியஸாகவும் செய்யணும்னு சீனியர் எம்பிக்கள் கிட்ட சிஎம் ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார் என்கின்றன அறிவாலய தகவல்கள். அப்போ இந்த முறை தீவிரமா நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிடுமா திமுக என்று கேட்டால் ஆம் என்கிறது சோர்ஸ். நாமும் சில எம்பிக்கள் கிட்ட இது குறித்து பேசணும். இப்படித்தாங்க போன முறை கையெழுத்து வாங்கினாங்க, ஆனா அதை அப்படியே விட்டுட்டாங்க. அன்னைக்கே இதை சீரியஸா இறங்கி gr swaminathan மேல நடவடிக்கை எடுக்க வச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்குமா? அரசுக்கும் இந்த அளவுக்கு நெருக்கடி வந்திருக்காது. இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாருங்க. மறுபடியும் தான் நினைச்சதை சாதிச்சு காட்டியிருக்கிறது சங் பரிவார் அமைப்புகள். இனிமேலாவது முழிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. இப்பவும் பாருங்க, இம்பீச்மெண்ட் தீர்மானத்துக்காக நாங்க கையெழுத்து போட தயாரா தான் இருக்கிறோம். ஆனா இந்த முறை ஏதாவது நடக்குமான்னு தெரியல. ஜனாதிபதியும் தலைமை நீதிபதியும் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிறதும் சந்தேகம்தான். சரி, நம்ம கடமையை செய்வோம் என்கின்றனர் எம்பிக்கள். ஆக பொறுத்திருந்து பார்ப்போம், இதற்கு முற்றுப்புள்ளி கிடைக்குமா அல்லது தேர்தல் வரை இது இப்படியே போகுமா என்பதை. இது ஒரு புறம் இருக்க, பாமகவுல உட்கட்சி விவகாரம் பூதாகரமாக நாளுக்கு நாள் வெடித்து வருகிறது. ramadoss வெர்சஸ் அன்புமணி நீயா நானா போட்டியில அக்கட்சி தொண்டர்கள் ரொம்பவே குழப்பத்துல இருக்கிறாங்க. நீதிமன்றம் வரை சென்று விட்டது இவர்களுடைய பஞ்சாயத்து. டெல்லி உயர்நீதிமன்றத்துல இன்று வழங்கிய உத்தரவை தொடர்ந்து GK மணி பேட்டி கொடுத்ததும் அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் பாலு விளக்கம் அளித்ததும் நிறைய சந்தேகங்களை கிளப்பி இருக்கு. சரி, என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். பாமக எங்களுக்கு தான் சொந்தம், மாம்பழம் சின்னம் எங்களுக்கு தாங்க என்று தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருந்தார் ramadoss. ஆனால் தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில்ல ரொம்பவே ஷாக் ஆகிவிட்டார். அதாவது பாமகவுடைய தலைவராக அன்புமணி தான் நீடிக்கிறார், நீங்க கட்சியோட தலைவர்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா நீதிமன்றத்தை அணுகலாம் என்று பதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனால ரொம்பவே நொந்து போன ramadoss அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பையெல்லாம் நடத்தினாரு. எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்கு, எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்ட அன்புமணி என்று கண்ணீர் வடித்தார். அதோடு விடாம டெல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்கும் ramadoss சார்புல தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை தான் இன்று வந்தது. அப்போ ramadoss தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தேர்தல் ஆணையத்துல அன்புமணி தரப்பினர் தவறான தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க, உண்மையை மறைச்சிருக்கிறாங்க, அதனால அவங்க கூறியதை ஏற்க கூடாது என்று வாதிட்டார். அன்புமணி தரப்புலையும் பாமக நிறுவனர் ராமதாசுடைய மனுவை நிராகரிக்க வேண்டும், அவருக்கு வயது 90 ஆகிவிட்டது, எங்க கிட்டதான் உண்மையான பாமக இருக்கு என்று வாதிடப்பட்டது. இரு தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில பாமக ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி, இதுல தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க முடியாது, அதனால பாமக தலைவர் பிரச்சனையை சிவில் நீதிமன்றம் தான் விசாரிக்க முடியும் என்று கூறி நீதிபதி வழக்கை முடித்து வைத்தார். ramadoss தரப்புல ஏற்கனவே திட்டமிட்டபடி டெல்லியில ஜந்தர் மந்தர்ல இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையம் அன்புமணியை தலைவராக அங்கீகரித்ததை எதிர்த்து இதுல ராமதாசுடைய மகளும் கட்சியுடைய செயல் தலைவருமான ஸ்ரீகாந்தி, பாமகவுடைய கௌரவ தலைவர் GK மணி, பூத்தா அருள்மொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்தவுடன் GK மணி சொன்ன அந்த விஷயம்தான் சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. அதாவது ramadoss ஐயாவுக்கு வெற்றி கிடைத்து இருக்கிறது, இனி அன்புமணி பாமக தலைவர் என்று சொல்ல முடியாது, மாம்பழம் சின்னத்தையும் தேர்தல் ஆணையம் முடக்கி வைத்து விட்டது என்று கூறினார். ஆனால் அன்புமணி தரப்பு வழக்கறிஞர் பாலு கூறுகையில், பாட்டாளி மக்கள் கட்சியை முடக்க வேண்டும், மாம்பழம் சின்னத்தை முடக்க வேண்டும் என்று ramadoss தரப்பு முயற்சி செய்து கொண்டே இருந்தது. அது இன்றைக்கு முறியடிக்கப்பட்டு இருக்கிறது. சாதித்து விட்டோம், வெற்றி பெற்று விட்டோம் என்று ramadoss தரப்புல பேட்டி கொடுக்கறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு வழக்கறிஞரா நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டது தொடர்பா எந்த வாதமுமே முன்வைக்கப்படவில்லை. அது போன்று நீதிபதி எந்த உத்தரவுமே பிறப்பிக்கவில்லை என்று ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று ramadoss தரப்புக்கு சொன்னது. ஆனா அவங்க அதை விட்டுட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு வந்தாங்க, இப்ப குட்டு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க என்று குறிப்பிட்டார். அதே சமயம் செய்தியாளர்களை சந்தித்த அன்புமணி, டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொன்னுச்சோ அதானங்க சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனும் சொன்னாரு, எந்த குழப்பமும் கிடையாது, தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக நானே நீடிப்பேன், மாம்பழம் சின்னமும் எங்களிடம்தான் இருக்கிறது, தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும் என்று முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். சரி, நாங்க சட்ட ரீதியாக சிவில் நீதிமன்றத்துக்கு போகிறோம் என்று கூறுகிறது ramadoss தரப்பு. எப்போது இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் பாமகவின் உண்மையான தொண்டர்கள்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.